அண்ணே வணக்கம்ண்ணே. நான் தான் செல்வன் நாடார். இதை பதிவு எதுக்குன்னா விஜய் தேவருக்கு தான். அண்ணன் ராக்கெட் அண்ணனும் நம்ம ஜேக்கப் அவர்களும் இப்போ சிறைவாசம் போனதுனால நீங்கள் ஒரு ஆடியோ பதிவு போட்டிருக்கிறீங்க. எப்படி தாயை கூட்டி கொடுத்ததுக்கு சமமா உங்கள் ஆளை ஓட ஓட விட்டு தான் வெட்டி கொண்டதாக கேள்வி. நாங்களும் கேள்விப்பட்டது ஓட ஓட வெட்டி கொண்டது தான். ஊருக்குள்ளே இறங்கி கூப்பிட்டு வச்சு கொலை பண்ணலை, சரிங்களா? அந்த மாதிரி வம்சத்தில் என் ஜாதிக்காரன் இது வரைக்கும் பிறக்கலை. அதே மாதிரி மறவனை தொட்டுட்டு மறவனை வெட்டிட்டு நீ வாழ்ந்துருவியான்னு கேட்டிருக்கிய. நான் தெரியாமல் கேட்கேன். உன் ஜாதிக்காரன் நீ ஒருத்தன் என் ஜாதிக்காரனை வெட்டுறேன்னு வச்சுக்கோயேன், என் ஜாதிக்காரன் ரெண்டு பேரும் உன் ஜாதியில் போடுறான். யோசிக்க மாட்டியா நீ இதெல்லாம்? என்னமோ ஏதோ ஒரு இதில் சொன்ன மாதிரி சொல்கிற. உனக்கு பயந்து வேணால் ஒரு மாற்று சமுதாயத்தில் வேணால் பண்ணலாம். உனக்கு பயந்து ஐயையோ இப்போ பயம் காட்டுறாங்க மிரட்டுறாங்க அந்த மாதிரி மாற்று சமுதாயத்தில் வேணால் பண்ணலாம், பயந்து ஒதுங்கலாம். நாடார் சமுதாயத்தில் போய் கேட்குற, எத்தனையோ வருஷமாக எத்தனையோ காலங்களாக ஆண்டி கட்டி காத்த இனம் நாங்கள், எங்கள் சமுதாயத்தை எதுக்குற? இல்லைன்னா என்ன பிடுங்கிருவ நீனு? இல்லை தெரியாமல் கேட்கேன். மரவனை தொட்டுட்டா நீங்கள் பிடுங்கிருவீங்க. எங்களுக்கு நேருக்கு நேராக நின்று அடித்து தான் பழக்கம், சரியா? நேருக்கு நேராக ஒத்தைக்கு ஒத்த நின்று அடித்து பழக்கம். சொன்னியே விஜய் தேவர்கிட்ட என்கிட்ட வாடா ஒண்டிக்கு ஒண்டி பார்ப்போம் அப்படின்னீங்க. ராக்கெட் அண்ணனை விடு, ஜேக்கப்பை விடு, இப்போ அவங்க உள்ளே இருக்காங்க. செல்வன் நாடார் தான், நான் தான் தூத்துக்குடியில் தான் இருக்கேன். நான் வாரேன், எங்கேன்னு உன்னோட இடத்த சொல்லு. நான் வாரேன், வா மோதி பார்ப்போம், என்ன நீ ஜெயிக்கிறியான்னு பார்ப்போம், சரியா? என்ன நீ ஜெயிச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் நீ ஜேக்கப்கிட்ட போ, ராக்கெட் அண்ணன்ட்ட போ, பரதேசி வகுந்துருவேன் வகுந்து, சரியா? பார்த்து நடந்துக்க. என்னமோ சொன்ன கூட்டு போய் செஞ்சால் அம்மாவை உன் அம்மாவை கூட்டி கொடுத்தது சமம்னு பேசினேன். இதுக்கு முன்னாடி திருநெல்வேலியில் நாடார் சமுதாயத்தில் ஒரு இளம் வாலிபரை உன் சமுதாயத்தாள்கள் நட்பாக பழகிற மாதிரி பழகி கூட்டு போய் கழுத்தை தனியாக அறுத்து ஒரு இடத்துல வச்சுட்டு போனான். அப்போ நீ சொல்ல வேண்டியதானே உன் ஆட்களுக்கு, எப்பா கொடுக்க சமம்னு உன் ஆட்களுக்கு நீ சொல்ல வேண்டியதானே? அப்போ இந்த வாய்ப்புண்டை எங்கே போச்சு உனக்கு? இல்லை தெரியாமல் கேட்கேன். சரி, நீ ஒரு பெரிய ஆளாக இருந்துட்டு போ, நீ எவ்வளோ பெரிய ஆளாக வேணாலும் இருந்துட்டு போ, வா வா சொன்னியே, நான் எவனாக இருந்தாலும் வான்னு, நான் வாரேன்டா. உம்மால் உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோடா மயிறு. ரெண்டாவது லாடு ஃபோனில் பேசுனா பெரிய புடிங்க ஆயிடுவேன் நீ. நானும் ஃபோனில் தான் பேசுகிறேன். வா, இடத்த ஃபிக்ஸ் பண்ணு, நானும் வாரேன், மோதி பார்த்துருவோம், சரியா?